ஆனால் அப்பா பார்த்தீங்களா வெளிநாட்டு ஸ்டைலில் வந்து சாப்பாடு கொண்டு வந்துருக்காரு பார்த்தீங்களா? ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
நான் கௌதம்.
என்ன இல்லை ஒன்றும் இல்லை, எப்படி நீங்கள்? அடே வீடு இங்கே வேறுங்க. ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் என்ன நடந்தா?
அம்மா
ஓகே, அதே முன்னிட்டு வந்து இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு விருந்து ஒன்று. என்ன அம்மாவோட பிறந்த நாளை முன்னிட்டு எங்களுக்கு வந்து அப்பா செய்த விருந்து, அப்பா செய்த விருந்து நாங்களுக்கு என்ன அதாவது பார்த்தீங்கன்னா அப்பா எல்லாம் வேண்டி கொண்டு வந்து நிற்கிற வேண்டி கொண்டு வந்தவர் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே.
பக்கர் ஆனா பெரியப்பா வேலையில வேலை போட்டேன்.
அப்பா வந்து இன்றைக்கு வேலை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை.
அப்ப எங்க போட்டேன்?
அப்பா வந்து வீட்டை படம் பார்த்து கொண்டு நிற்கிறார், சாப்பிட்டு நித்திர போல இருக்கு.
இப்பதான் நித்திர
ஆள் நித்திர ஒன்றா வருது போல இன்றைக்கு. இன்னைக்கு என்ன கிழமைன்னு சொல்லுவா இன்றைக்கு? அப்போ தெரியாம இருக்கிற. அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அப்போ நான் மினுசு அம்மா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்பா என்ன கொண்டு வந்ததோ அதை நாங்கள் வந்து வீடியோவில் குடிச்சு சாப்பிட்டு முன்னிட்டு <laughs> எங்களுக்கு வைச்சா விருந்து பெரிய விருந்து.
பார்க்கலாம். அம்மாவின் பிறந்த நாளை பின்னிட்டு
ஓகே, தொடர்ந்து வந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முதல் வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாரதுக்கு முன்ன வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும்.
சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன்ல வந்து
அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா வினுசும் கௌதம் வந்து அம்மா காண்டி ஒரு பாட்டு ஒன்று பாட நீங்கள் இல்லை இல்லை இப்போ முன்னுக்கே வந்து பார்ப்போமா?
அது கடைசி கட்டல பாடும். ஸ்டார்ட். நோ நோ பாடுவோம்.
வினுசு ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க. ம் சரியா கௌசி எனக்கு ம் கை உள்ள இதான் சரியா?
பாடு பாடு நீ நீ தானே குளாறு நீ இப்ப பாடு. அரரிரரோ கைந்து நான் தொலைக்கணுங்க.
ம் ம் சரி.
நான் இங்கு பாட
ம்
தாயே நீ கண்ணுறங்கு என்னோட
ம் கொஸ்டின் பாடுங்க.
வினுசு முன்கட்டம் பாடினா கடைசி கட்டத்துல பாரு.
மடி சாய்ந்து
பாடுங்க கொஸ்டின். ம்
பாடு.
சரி வராது. ஓகே, நாங்கள் வந்து அம்மா வந்தோடனே பார்ப்போம். இந்த ரெண்டு பேரும் வந்து வெக்கப்படுறாங்க சரியா? ஓகே, நீங்கள் வெக்கப்பட மாட்டீங்களே?
நான் பக்கப்பட மாட்டேன்.
அப்போ நீங்கள் பாடிக்கொண்டே இருக்க போறீங்களோ?
பாடு. நான் கடைசி வரைக்கும்.
ஆ சரியா, கடைசியில் வந்து தொடருவோம். ஓகே பார்ப்போமா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா நிற்கிற அம்மா, நேற்றைய தினம் எப்படி இருந்தது உங்களுக்கு பிறந்த நாள்?
பெரியம்மா டின்னருக்கு கூப்பிட்டு
ஆமாம் பார்த்துங்க டின்னர் சொல்கிறீங்களா? ஆ ஓகே, நேற்றைய தினம் எப்படி இருந்தது?
கூப்பிட்டு என்ன
எல்லாரும் உங்களை மிஸ் பண்ணி என்ன சொல்ல விரும்புறீங்களா வேலைக்கு எல்லாருக்கும்?
எல்லாருக்கும் நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
thanks. நன்றி சொல்லுவோம்.
உண்மையிலே இந்த இது வீடியோ பார்த்து எல்லாருமே எனக்கு என்னோட கோல் கூட காய்ச்சிருக்கேன் எனக்கு.
ஓ, வாட்ஸ்அப்லேயும் கதைச்சு எல்லாம் மெசேஜ் பண்ணி அடுத்து அதே சமயம் வந்து யூடியூப்லேயும் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிக்கணும்.
நேற்றைய நாள் நல்ல நாள் அமைந்தது.
நேற்றைய நாள் நல்ல நாள் அமைஞ்சது. அப்போ மழை பெஞ்சதுக்கு பேசினீரா இன்றைக்கு? இந்த அப்படி இல்லை மழையெல்லாம் பெய்யுதாண்டு.
இது இல்லை, இங்கே இல்லை இது.
ஆ என்ன?
சாட்டு வாயில ஒட்டி
ஆ ஆ வெள்ளையா வந்துட்டேன் என்ன கௌதமம் பினுசுமே நான் இப்போ என்ன தலைவட்டா காட்டுங்க இருக்கா பாப்போம்.
சரியான
ஆ ஆ சா உள்ள சரி ஓகே. ஆமாம், நீங்களே நான் இப்போ பெருசாங்களுக்கு எல்லாம் வேண்டி வச்சுக்கிறீங்களோ விருந்து?
அதான்
அதான் இப்போ
அப்பா இல்லை வேண்டி கொண்டு வந்தவர் காட்டுங்க பாப்போம். சரி இங்கே பாப்போமா?
நான் இது
இது
இங்கே பாருங்க
உங்களுக்கு,
மாதிரி கிடக்கு.
பக்கரா.
இது உங்களுக்கு பாருங்க, முட்டை எல்லாம் வச்சு.
பர்கரா
ஓ, முட்டையெல்லாம் வச்சு நல்லா இருக்குதா?
ஒன்றுண்ட விலை.
அதே சமயம் பார்த்தீங்கன்னா இது 3 ரோல்.
ரோல். 4 பிளேன்.
இது பிளைன்.
ஓ, நாங்களே முதல் கட்டத்தில் எல்லாம் பில்டப் அடிச்சிட்டோம் அம்மா.
என்ன
சொன்னோம் இப்படி இப்படி என்ன அப்பா வந்து செய்த பெரிய விருந்துன்னு சொன்னாங்களா.
பார்த்தா ஓவரா புழுவிட்டேன்.
ஆனால் எப்படியும் இது பெரிய இதான் முட்டையெல்லாம் வச்சு கிடக்கடா.
முட்டை எல்லாம் கிடக்கு.
முட்டை வச்ச.
இந்த முகத்தின் இதுக்கு முட்டை ஃபேமஸ் தெரியுமே.
சரி சரி சரி.
சரி ஓகே, அடுத்து குடிங்க பெருசா. ம்,
சரி, எடுத்து சாப்பிடுங்க.
கொடுங்க.
அம்மா மாதிரி சாப்பிடுங்க. நான் கடைசி அப்போ பினுசு கௌதம் கொஞ்சம் நேரம் சாப்பிட்டா பிறகு நான் பெறுவேனா? சரியா கௌதம், கதை எங்கள் வடிவா கதைச்சு சந்தோஷமா.
ஓ
ம் சரி, அரைவாசி அரைவாசி பிக்கணுமா கௌதமா?
எடுத்து சாப்பிடுங்க.
சரி இல்லை சரி, அவனுக்கும் கொடுக்கணுமா?
என்ன
ம் ம் ம்.
சரி, என்ன பாட வச்சிருக்கு ஒரு பாட்டு.
ஓ, அண்டை கால் கடைசியில் பாடுவீங்க கௌதம். இந்த பக்கருக்கு ஏற்ற மாதிரி முட்டையின விலை கேட்ட மாதிரி பாடுவியல் இன்றைக்கு இன்றைக்கு.
முட்டை எங்க? முட்டை அங்கே கிடக்குய்யா.
இந்த முட்டை இந்த விலை கூட பாதி அவனுக்கு பாதி முட்டை.
ம்
சாப்பிடுமே.
சரி, சாப்பிடுங்க.
ஓகே, உங்க சாப்பிட
தாந்தாங்க பக்கத்துல கத்துது.
கிடையுது. ம், அம்மா அடுத்து குடிங்க அம்மா, அப்படி இருக்குன்னு பாருங்க. ம் ஆ சரியா.
நானே ஆத்தினா பிள்ளைங்க. இது என்ன முட்டை ரோலோ?
ஆமாம், ஏனம்மா மாக்கு விலையே டவுனுக்கு?
அம்மா சரியான விலை.
சரியா, பிளேண்டியோட வந்துருக்கிறீங்க.
நான் குடிக்கக்கூடாது.
ம் ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா கௌசியன் எப்படி இருக்கு?
கடிக்கட்டே.
ம் கடிங்க.
சரி,
ஐயோ.
அண்ணா கண்ணா
நான் இப்படி கடிச்சு கடிச்சு தானே சாப்பிடுவோம்.
ஆ ஆ
இப்போ நான் இது கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு சாப்பிட்றேன் இல்லையா, வாயால் கடிச்சு சாப்பிடுறேன்.
ம் ம்
அதான டேஸ்ட்.
டேஸ்ட் இருக்குண்ணே. சரி.
அப்போ நீங்கள் சாப்பிட்டு விட விடுங்க டைம் தானே.
ஓ, யார் பெஸ்ட்டாக சாப்பிடணுமோ?
என்ன
ஏன் இனிப்பில்லையோ?
சரி, அது காணும் கணக்கு.
தேயிலை குடி. சாப்பிடணுமா?
அவ எல்லாரும் வந்து வீடியோ எடுக்கிறது. வீடியோ நிற்க கல்ல வேணாம் உங்களுக்கு என்ன? அம்மா எடுத்து சாப்பிடுங்க ரோல்.
இது என்ன
ம் ம்
பெரியம்மா வச்சு வச்சு
என்ன கொசி இது?
ம்
கைது நேரம்
ம் இப்போ சாப்பிடுங்க நீங்கள்.
உண்மையாக உங்களை சேர்த்து ஞாபகத்தை தெரியும் தான். ஒரு உண்மையை சொல்லட்டும்.
ம் ம்
ம் சொல்லுங்க.
ஒருத்தரும் கூட எனக்கு கூட
ம்
ம்
பெரியம்மா சுவர் தான் இருந்தாலும் கொஞ்சம் சீனி கொஞ்சம் கூட போடுறது.
ம் சரி, அளவா இப்போ சின்ன வயசுலேருந்து பழகிடணும் ஐயா.
சீனி இவ்வளோ தானே கணக்கு பிள்ளைங்க அளவாக தான் குடிக்கும்.
சீனியரில் விலையிலுக்கும்.
சரி வந்து நாங்கள் வாய் விடுது வாங்க.
நீங்கள் பயந்து சாப்பிடுங்க.
ம் சரியா. ஓகே, பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கி விட்டோம்.
கைந்து நான் களத்தில் இறங்கி விட்டார்.
நீங்கள் குடிச்ச சேர்த்து நீ எது கௌசியா? நஞ்சு பாட்டுவாமா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமையில இருக்கு கௌசியன்.
இடது பக்கம் இது அவர் குடிச்சவர், இது சும்மா கிடக்குது.
சரியா, இது எண்டியா?
அவ நீங்கள் சொல்லி சொல்லி இனிப்பில்லை இனிப்பில்லைன்னு குடிச்சாச்சு ஃபுல்ல.
தெரியும் என்ன செய்யற மாத்திட்டீங்களா என்ன செய்யற?
ஆ மதி.
ம் ஓகே, பார்த்தீங்கன்னா இங்கே வருமா பக்கரா?
கடிங்க பாப்பா. பர்கர்.
இது பக்கர் இல்லைடா, இது வேறு பக்கர் வேறு, இது வேறுடா.
அதான் எனக்கு தெரியும் மக்கள் இல்லைன்னு.
சும்மா நாங்கள் ஃபேம்பலுக்கு நாங்கள் சொல்கிறோம்.
கண்ணா அப்படியே பேக் ஓட்டுங்க.
நான் பெருசாக சாப்பிட மாட்டேன்.
சாப்பிட மாட்டேன்.
ம்
வடிவானவ தெரியுமா? எல்லாம் இருக்கு,
ம்.
ம்
எல்லாம் கூட நல்ல வடிவானவ.
அம்மா தானே சின்ன வே தானே, பெரிய வே இல்லை தானே.
ம்
சேர்த்து நீ வயிற்றுக்கு போட்டு.
சில பேருக்கு வந்து இதான் காலம்பை சாப்பிடுவோம் யாருக்குமே. சில பேருக்கு நம்ம வெளியில் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த புட்டு.
அங்கே இந்த முறையில் இதுதான் தின்ற கூடுதலாக. இது அந்த புதினா இலையோ அது
புதினா இல்லை இல்லை பெரியம்மா, அது கோவா.
இல்லை இல்லை,
ம்.
உண்மையா?
அந்த இலை தான் அது இங்கே இருக்கு. அது நாங்களும் யூஸ் பண்ணுறதுல இங்கே இருக்கு.
இதுக்குள்ள என்னென்ன போட்டுதான் நான் பார்த்தேன். நான் தக்காளி பழம்.
ஆனால் அப்பா பார்த்தீங்களா வெளிநாட்டு ஸ்டைலில் வந்து சாப்பாடு கொண்டு வந்துருக்காரு பார்த்தீங்களா?
ம்.
ஏன்னா வெளிநாட்டு ஸ்டைலில்.
அவருக்கு ஒரு நன்றியை செலுத்தி கொண்டு.
ம் வெளிநாட்டில் இருந்தார், நான் ஆஸ்திரேலியாவில் இருந்தார் அப்பா.
ம்.
ம் ஆ
ஆ
சரி, நீங்கள் பாட்டு உள்ளது பாடுங்க உங்களோட அம்மா பற்றி.
ம்
ம்.
ம் ம்
இல்லை இல்லை, எவ்வளோ அடிச்சாலும் நான் பாட்டு பாட மாட்டேன்.
ம் ம் சொன்னீங்கன்னா பாருவாங்க.
நான் பாட்டு
இப்போ வீடியோ முடிஞ்சு அடிபட்டு தெரியும்.
நான் பாட மாட்டேன்.
என்ன வீடியோ கட் பண்ணிட்டேன்.
ஏ
ஏ.
ஒன்று சொட்டு ஒன்று கொடுத்துட்டு.
ம்
உண்மை எனக்கு இன்றைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. நீ காய்ச்சல் அடியமா நித்தியால் ஒழும்பினேன்.
ம்.
பக்கத்தா டெபினஸ் பக்கம்.
பக்கர் ஒன்றும் வேண்டாம்.
ஆ ம்
காய்ச்சலுக்கு என்ன செய்ய கொஞ்சம் இறப்பு சப்பு சுட்ட தந்துட்டீங்க.
சரி பாட சரி சாப்பிடுங்க. இந்த பாட்டு பாடிட்டு.
எல்லாம் தந்துதான் இருப்பீங்களே. நாக்கால என்ன பாட்டு நான் பாடுவேன்?
ம் நல்ல பாட பாடுங்க.
ம்.
நேரம் போகுது சாப்பாடு பாடு.
உங்களோட குரலை தான் கேட்கறதுக்கு இத்தனை எதிர்பார்த்துருக்கிறேன்.
ம் அன்னைக்குன்னு சொன்னேன் உன் இன்னொரு பாட்டு ஒன்று பாடவே கேட்டுமா.
பாடின பாட்டு தான் பாடுவேன். பழைய பாடு என்ன பாடின பாட்டு தான் பாடுவேன்.
ம் அம்மா பாடு.
ம். அம்மா பற்றி பாடம்.
கொஞ்சம் தான் பாடுவேன்.
ம் பாடு.
ஆராரிராரோ
ம்
ம்.
நான் இங்கு பாட தாயடி
ம்
என்ன கதை சொல்றீங்களோ?
நல்ல வா, இழுத்து கொண்டு வா,
கண்ணுறங்கு
கதை சொல்றேன்.
இழுத்து கொண்டு வாராங்க.
என்னோட மடி சாய்ந்து.
ம்
அங்க தெரியாது
பாடுங்க கௌசியம்.
எனக்கு பாடம் இல்லை. அவங்க நானே
கௌசியம் பாடுறீங்களா ஒரு பாட்டு உண்டு?
எனக்கு இது தொண்டனும்.
கொஞ்சம் கொஞ்சமா அம்மா அதுல பார்த்து பார்த்து பழகி கொண்டிருக்கிறேன்.
ம்
ஆ உஸ்கனு உஸ்கனு சொல்றீங்களே, உஸ்கன்
ஏன் தும்மி கொண்டு இருக்கிறோம் வீட்டில்? வீடியோ சும்மா கூட கேட்கக்கூடாது,
சத்தமே வைக்கக்கூடாது.
சத்தமே கேட்கக்கூடாது.
உண்மையிலே நல்லா டேஸ்டிங்காக இருக்கு.
நல்லா இருக்கு என்ன?
ம்
சாட்டா இருக்கிறேனா?
நாங்கள் சாப்பிட்றதில்ல, ஞாயிற்றுக்கிழமை தான் சாப்பிட்றோம் மிச்சம்.
என்ன கொடிமரம் மேலே போதானே தெரியுமா? நாளைக்கு
ம்.
இந்தியோட பார்த்தீங்கன்னா நாங்களெல்லாம் மச்சம் எல்லாம் விட்டுருவோம்.
ஞாயிற்றுக்கிழமை நாங்களும் மரக்கறி.
வேண்டாம், எங்களோட கன்னியம்மாள் வந்து நாளைக்கு வந்து கொடியேற்றம்.
நாளைக்கு
அப்போ நாளையோட எல்லாம் சரி எங்களுக்கு. என்ன இன்றையோட எல்லாம் சரி.
இதையோட சரி.
கேந்தனா நாங்க வாங்கி வந்தோம் கோழி குஞ்சு.
ம் ம்
அது அந்த கண்ணு தொடங்கி விட முடியும்.
எங்கட நான் வேற விட்டா போயிடும், வேற ஒரு
ஆ,
நான் முழு
மச்சம் இல்லாம இருக்காது.
நான் இல்ல பூனை தான்.
முழுசா பிடிச்சதுன்றவன் கோழிய.
உண்மையிலேயே வந்து எங்களை வீட்டு வந்து மரக்கறிண்டா வந்து ஒன்றுமே சாப்பிடாது நம்ம.
தயிரண்டா.
சாப்பிடாட்டி
தயிரண்டா அப்ப சாப்பிடுவேன். தயிரண்டா.
தயிரண்டா தான் சாப்பிடுவேன்.
எனக்கு நல்ல விருப்பம் மரக்கறி.
பெரியம்மா சொல்லுங்க.
நாங்கள் சாப்பாடு போடுவோம் என்ன, இதை போட்டு காட்டுவோம் என்ன மரக்கறி சாப்பாடு.
இந்த விதியில முடியட்டும் பெரியம்மா. எனக்கு படைச்சு விடுங்களா?
ஆ.
படைச்சு விடுங்க.
மரக்கறி சாப்பாடு வேண்டாமா? மற்ற சாப்பாடு எனக்கு திரட்டுமா?
ஓகே, உண்மையிலே வந்து இதான ஒரு வீடியோ நாங்கள் நார்மலாக எடுத்து நாங்கள். ஓகே, இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கிட்டோம். எங்களை சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாரீங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களை வீடியோ முடிச்சுக்கிறோம். பாய்.